நமஸ்காரம். சம்பிரோக்ஷணம், கும்பாபிஷேகம், இந்த சொற்களெல்லாம் கேள்விப்படுகிறோம். நம் பக்கத்தில் ஒரு கோவில் குடமுழுக்கு நடப்பதானால் பத்திரிகையில் இப்படித்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் பிராண பிரதிஷ்டை என்கிறார்களே, அது என்னது? சில நாட்களில் நடக்க இருக்கும் அயோத்தி கோயில் ஸ்ரீராம் லல்லா பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுகிறார்களே, வடக்கே அப்படி சொல்லாட்சியா? தெற்கு பக்கத்தில் தமிழகத்தில் கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷணம்னு சொல்லுகிறோமா? ஒரு சிறு விளக்கம். நூத்தனமாய், அதாவது புதியதாக கோயில் நிர்மாணித்து அது திறக்கப்படுகிறது என்றால் அப்போது பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவார்கள். அது தமிழகத்திலையும் அப்படித்தான். ஆகமப்படி பெருமானுடைய சாநித்தியத்தை அதில் ஏற்படுத்துகிறோம். இருக்கும் கோவில், ஏற்கனவே இருக்கும் கோவில், அதற்கு பழுது பார்த்து வெள்ளையெல்லாம் அடித்து அப்படியெல்லாம் செய்தால் ஜீர்ணோத்தாரணம். ஜீர்ணமாயிற்றென்றால் அது சற்றே பழுதுபட்டிருக்கும். உத்தாரணம், மீண்டும் பழுதை சரிப்படுத்துதல். அப்படி இருக்கும்போது சம்பரோக்ஷணம் கும்பாபிஷேகம் தான் சொல்வார்கள். புதியதாக கட்டினால் நூத்தன பிரதிஷ்டையானால் அப்போது பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுகிறோம். அது என்னது பிராண பிரதிஷ்டை? ஆகம மந்திரங்களின்படியும் ஹோமங்களும் பிராண பிரதிஷ்டைக்கு மாறும். ஹோமகுண்டங்களெல்லாம் வைத்து ஹோமம் செய்கிறார்களே, அதன் முறையும் சொல்லக்கூடிய மந்திரங்களும் முதல் முறை கட்டப்பட்டதாக இருந்தால் பிராண பிரதிஷ்டையில் சற்று மாறுபடும். ஜீர்ணோத்தாரணம் சம்பிரோக்ஷணம் நடப்பதாக இருந்தால் அது மாறுபடும். அவ்விடத்தில் அந்த பெருமான் அப்போதுதான் முதல் முறை எழுந்துள்ளப் போகிறார். அவர் எங்கும் இருக்கிறார், அது வேறு. ஆனால் இந்த இடத்தில் இப்போது புதியதாக கட்டப்பட்டிருக்கிறது என்பதனால் பிராண பிரதிஷ்டை, அதுவும் பல நூற்றாண்டுகள் கழித்து செய்வதால் இருக்கலாம்.
அங்கு யாருக்கும் பிராணனை ஊட்டப் போவதில்லை, அதை பிரதிஷ்டை செய்யவில்லை. ஆனால் அந்த விக்கிரகத்தில், திருமேனியில் பெருமானை வந்து இனி எழுந்தருளி இருக்க வேண்டும்னு பிரார்த்திப்பார்கள். ஆவாகனம் பண்ணுதல்னு சொல்லுகிறோம். அவரை அழைத்து இதில் எழுந்தருளி இருக்க வேண்டும்னு வேண்டுதல். அதற்கு சில மரபுகள், செய்ய வேண்டிய கர்மங்கள், மந்திரங்கள் இவையெல்லாம் சொல்லப்பட்டுள்ளன. அவையெல்லாம் சொல்லி இங்கு எழுந்தருளி இருக்க வேண்டும்னு வேண்டினால் அப்ப பெருமான் அங்கு சந்நிதி கொள்கிறார். அது நடந்து முடிந்ததிலிருந்து அவராகவே அங்கு எழுந்தருளி இருக்கிறார். பக்தர்களெல்லாம் வந்து தரிசிக்கலாம். அதனால் நூத்தனமா அல்லது ஜீர்ணோத்தாரணமா, இதன் படிக்குத்தான் சற்று இந்த வேறுபாடு. புதியதாக கோயில் கட்டினால் அல்லது இருக்கும் கோயிலை பழுது பார்த்து சரிப்படுத்தினால், இந்த வேறுபாட்டுக்கு தான் இந்த பெயர் வேறுபாடு. சம்பிரோக்ஷணம்னா என்ன? சம்யக்கு புரோக்ஷணம். கும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் அது விமானத்துக்குன்னு வேறு கும்பம் இருக்கும், பெருமானுக்குன்னு வேறு கும்பம் இருக்கும். முதலில் மேலே ஏறி விமானத்தில் பண்ணிவிடுவார்கள். அதாவது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுகிறா போலே. அதற்கு பின்னால் உள்ளே குடுத்தனம் வர வேண்டும், ஹோமம் பண்ண வேண்டுமே. அதை போல் உள்ளே வந்து பெருமானுக்கு புரோக்ஷிப்பார்கள். அது வேறு கும்பம். கும்பத்தில் இருக்கும் தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணால் கும்பாபிஷேகம்னு சொல்லுகிறோம். அந்த தீர்த்த புரோக்ஷணத்தை தான் சம்பிரோக்ஷணம்னு சொல்லுகிறோம். அதிலிருந்து அந்த பெருமான் அங்கிருந்து கொண்டு எழுந்தருளி பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பார். நம்முடைய பாரத தேசத்திலே சில சில பகுதிகளில் இன்னென்ன மாநிலங்களாக இருக்கலாம், வடக்கே, கிழக்கே, மேற்கே, தெற்கே, நடுவிலே, இப்படி பல இடங்கள் தாந்திரிக முறைப்படி பூஜை, மந்திர முறைப்படி பூஜை, சம்பிரதாய முறைப்படி பூஜை, இப்படி பல வழக்கங்கள் உள்ளன. அந்தந்த கோவில் அந்தந்த மரபுப்படி நடத்தப்படும்.
ரிக்வேதத்திலிருந்து நிறைய மந்திரங்கள், யஜுர்வேத மந்திரங்கள், இவைதான் பாஞ்சராத்திராகமம், வைகானசாகமம் இவற்றில் இருக்கும். மலையாள பக்கம், அதாவது கேரளத்தின் பக்கம், அதர்வண வேதத்திலிருந்து நிறைய மந்திரங்கள், கிரியைகள் இருக்கும். குஜராத், ராஜஸ்தான் பக்கத்திலெல்லாம் சம்பிரதாயத்துக்கு தகுந்த பூஜை, சைத்தன்ய சம்பிரதாயம், வல்லபாச்சாரிய சம்பிரதாயம், இப்படிலாம் அந்தந்த சம்பிரதாயத்து கோயில்கள் அந்தந்த பூஜை முறையை பின்பற்றுகின்றார்கள். அந்த பெரியவர்கள் எல்லாம் அதற்கு முன்னால் இருக்கும் முறையை பின்பற்றி இருப்பார்கள். ஆகமம், கோயில், பூஜை முறை, கும்பாபிஷேகம் என்பது கடல் போன்ற ஒரு விஷயம். அதேதோ நம் போன்ற ஏழை எளியவர்கள் ஒரு சிறிதளவு தெரிந்து கொள்ளலாமே தவிர, எங்கோ கண்ணுக்கே தெரியாமல் எங்கும் பறந்திருக்கும் பெருமான் ஓரிடத்தில் வாசம் பண்ணுகிறேன் வருகிறார் என்றால் அதற்கு எப்பேற்பட்ட முறைகளெல்லாம் ஏற்படுத்தி இருப்பார்கள். அதையும் பகவானே தான் சொல்லி இருக்க வேண்டும். ரிஷிகளால் வளர்க்கப்பட்டது. இவ்வளவு பெருமை வாய்ந்த முறை, அதில் நாமும் ஒரு அங்கம் வகிக்கிறோம் என்பது தெரிந்து பாரதத்தின் பெருமையை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.